ஹலோ மக்களே, காலேஜ் விட்டு நின்ன ஒரு பையன் இங்கே 8 கோடி மதிப்புள்ள ஒரு நெய் பிஸ்னஸை பண்ணிட்டு வராரு. ஸோ யார் அவர், அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் ஏன் காலேஜ் விட்டு நின்னாரு, அவர் எப்படி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்ற பார்த்தா நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks, I am Vimal Raj. So let's get to the video. So Haryana மாநிலத்தை சேர்ந்தவர் தான் பாவேஷ் குமார் அப்படின்ற ஒரு யங்ஸ்டர். இவர் ஒரு சின்ன கிராமத்தை தான் பிறக்கிறாரு. ஸோ அந்த கிராமத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தா இந்த ஒன்ஸ் நம்ம ஸ்கூல் முடிச்சிட்ட உடனே நம்ம ஒன்று காலேஜ் போவோம், இல்லை சில பேர் இந்த எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுறாரு, இவர் வந்து சில கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணுறாரு. பட் என்னதான் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணாலுமே வந்து பார்த்தா இவரால் பாஸ் பண்ண முடியல. பட் இவர் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகி கவர்மெண்ட் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்குலாம் அது செட் ஆகாதுடா, நீ ஃபெயில் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேலி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்து அவங்க அப்பா வந்து ரொம்ப கோவம் அடைஞ்சு, சரி ஓகே உனக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் செட் ஆகல, இவரை வந்து பார்த்தீங்கன்னா வலுக்கட்டமாக இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விடுறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தா ஸ்டார்டிங்கில் போறாரு. பட் இவருக்கு போய் வந்து ஒன்றுமே புரியல இவருக்கு. ஸோ இதே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ஸோ இவர் என்ன பண்ணாருன்னா, காலேஜ் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாவேஷ் குமார் வந்து காலேஜ் விட்டு நின்னுறாரு. ஸோ காலேஜ் விட்டு நின்னதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கை எப்படி போக போகுது, எது நோக்கி போக போகுதுன்னு ஒரு சுத்தமாக ஒரு ஐடியாவே இல்லை. தென் அப்போ தான் என்ன பண்ண, யூடியூப்ல சில வீடியோலாம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க, நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ல பண்ணிட்டு வராங்க. ஸோ அப்போ தான் இவர் என்ன திங்க் பண்ணுறாருன்னா, நம்ம வந்து ஏன் இந்த நெய் பிஸ்னஸ் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஐடியா பண்ணாரு. ஏன் அப்படின்னா இவர் வந்து காலேஜ் போனார்ல, ஸோ காலேஜ் கொஞ்ச நாள் போனார் பார்த்தீங்களா. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து சைடில் வந்து அந்த காரணத்தால், ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்களா, நீ தான் ஒரு கிராமத்துலேருந்து வரியாடா, உங்கள் வீட்டில் தான் இந்த நெய்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, ஸோ அது எத்தனை வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணாருன்னா, ஓகே இது வந்து தான் வீட்டிலேருந்து எத்தனை வராரு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் முறையில் வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இது இவர் என்ன பண்ணுறாருன்னா, வீட்டிலேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் வந்து இது விற்கிறாரு. ஸோ இந்த ஐடியா அவருக்கு அப்போ வருது, நம்ம இதே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணாரு. ஸோ அது அந்த டைம்ல என்ன பண்ணாங்கன்னா, இவங்க அம்மா வந்து ஒரு 3000 பணம் கொடுக்குறாங்க. அந்த 3000 எதுக்கு இவர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக வந்து அவங்க அம்மா வந்து இந்த பணத்தை வந்து பாவேஷ் குமார் கிட்ட கொடுக்குறாங்க. பட் பாவேஷ் குமார் என்ன பண்றாருன்னா, ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய கிளாஸ் ஜாரியும் ப்ளஸ் சில டேப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்றாரு அந்த 3000 பணத்தை வச்சு. தென் என்ன பண்றாருன்னா, வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நெய் தயாரிக்கிறாங்களே, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் வந்து போட்டு அதை டேப் அடிச்சு தென் ஃபோட்டோ எடுத்து ஸோ ஆன்லைனில் செல் பண்ணுறது மாதிரி சில ஃபோட்டோலாம் எடுத்து பண்ணுற ஆரம்பிக்கிறாரு. இந்த கஸ்டட்டும் அப்படின்ற ஒரு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெய் பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போ அந்த பிஸ்னஸ் இப்போ ஒரு மாதத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு வராரு. இப்போ அவர் பிஸ்னஸ் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 8 கோடி. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸு கவர்மெண்ட் சேலரியில் வாங்குறேன், இப்போ நான் வந்து அதிகமாக சேலரி வாங்குறேன், ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பட் ஸ்டார்டிங்லேருந்து என்ன பண்ணுறதுனே தெரில, பட் நான் வந்து இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன தான் வந்து பார்த்தா ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் நம்ம கிளிக் ஆனாலும், ஒரு வேளை நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் ஏது பாஸ் ஆகலை, பட் என்ன பண்ண போகிறோம் தெரில, ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு தெரில அப்படிலாம் வரி பண்ணாமல் டெஃபினட்டாக நம்மளுக்கு ஏதோ ஒரு டைமில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் பார்த்தா பாவேஷ் குமார். ஏன்னா அவர் ஒரு நினச்சிருந்தா வந்து பாரு இன்னும் கொஞ்சம் வருஷமோ இல்லை ஏதோ ஒரு டைமில் வந்து அவர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கூட ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பட் லைஃப் நம்மளுக்கு ஒருத்தர் இதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிதான், ஸோ அது கண்டிப்பாக நடக்கும். So believe yourself. So கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். So that's all of the video. So video பிடிச்சா ஒரு லைக் பண்ணுறேங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஆண்டர்பிரனர் ஸ்டோரி, ஸோ இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Vimal Talks-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு என்ன பற்றி பேசணும் கூட சொல்லுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம கண்டிப்பாக அவரை பற்றி பேசுவோம். So that's all of the video. So bye.